வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மைசூர் அரண்மனையை பற்றி தான் நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது மைசூர் அரண்மனை அல்லது வந்து அம்பாவிலாஸ் எனப்படும் இது வந்து இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் வந்து மைசூர் அரண்மனை வந்து அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த கட்ட துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வந்து கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து யது வம்ச ஒடையார் குடும்பத்தினரால் வந்து விஜயநகர பேரரசின் கீழ் வந்து சிற்றரசாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வரையிலும் பின் விஜயநகர பேரரசின் வீழ்ச்சி வரை ஆளப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். பின்னர் வந்து பல சிற்றரசுகள் தென்னிந்தியாவில் வந்து விடுதலை பெற்ற காலத்தில் மைசூரும் விடுதலை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நரசராஜ ஒடையன் மற்றும் சிக்கதேவராய ஒடையார் வந்து ஆகிய அரசர்களால் வந்து கீழ் தற்போது வந்து தெற்கு கர்நாடகா மாநிலத்தின் பல பகுதிகள் மைசூர் பேரரசின் கீழ் வந்து கொண்டு வரப்பட்டு இந்த பகுதியில் வந்து ஒரு பலமான பேரரசாக வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். மைசூர் அரண்மனை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தான் கட்ட துவங்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ரூபாய் அரண்மனையில் வந்து முன்நுழைவு வாயிலிருந்து மைதானமும், அடுத்து வந்து ராச தர்பார் மண்டபமும், அடுத்த உள்பகுதியில் வந்து மல்யுத்த மைதானம், அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தப்புறம் என சுமார் நூற்றி எழுபத்தி ஐந்து அறைகளும் சற்று ஏறக்குறைய வந்து ஐம்பதனாயிரம் ஹெக்டேர் பரப்பளவும் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மைசூர் அரண்மனை தரைமட்டத்தில் இருந்து கோபுரம் வரை நூற்றி நாற்பத்தி ஐந்து அடி உயரமாகவும் காணப்படுகிறது. மிகப்பெரிய நுழைவாயில வந்து திறந்த வெளி கால்கள், மாடை மாளிகள் கூட கோபுரங்கள் என பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட இந்த அரண்மனைக்குள்ள வந்து ஆயுத அறை, நூலகம், வேட்டை அறை, பிரத்யேக படுக்கை அறைகள் என அனைத்தும் மூன்றாவது மாடியில் அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்தியாவில் அமைந்திருக்கக்கூடிய மைசூர் அரண்மனையை பற்றி தான் நாங்கள் பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.